பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? இந்த நாளிலே உங்களை பார்ப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல நாளிலே தேவன் உங்களோடு ஒரு வார்த்தை பேசும்படியாக என்னை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அந்த வார்த்தைக்கு நேராக போகலாமா? ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்குது. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஆமா, இந்த நாளில் இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற உங்களை தான் சொல்றாரு, உங்களை பார்த்து தான் சொல்றாரு. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஆமாம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே தேவன் உங்களோடு ஒரு வார்த்தையை பேசி கொண்டு இருக்கிறார். நிறைய பேர் இன்றைக்கு எனக்கு யாரும் எது செஞ்சுட்டு இருக்காங்க, எனக்கு யாரும் எது செஞ்சுக்கினே இருக்கிறாங்க, என் வாழ்க்கை சரியில்லை, எனக்கு ஒரே பிரச்சனை, என் குடும்பம் பிரிவினையா இருக்குது, எனக்கு யாரும் செஞ்சுட்டாங்க, எனக்கு ஒரு வேலை கிடைக்கல, எனக்கு யாரோ எது செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, யாரோ செஞ்சுட்டாங்க யாரோ செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த நாளில நீங்க என்ன பண்றீங்க? புலம்பிக் கொண்டு இருக்கிறீங்களா? இந்த நாளில தேவன் உங்களோடு இருக்கிறாரு. தேவன் என்ன சொல்லியிருக்கிறாரு? உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்னு சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு விரோதமா யாருன்னா ஏதாச்சும் செய்யறாங்களா? உங்களுக்கு விரோதமா யாராச்சும் ஏதாச்சும் பண்றாங்களா? தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்கள் செய்கிறத பார்க்கிலும் உங்களோட இருக்கிறவர் பெரியவர் அப்படின்னு நம்ம எண்ண வேண்டும். அப்படி நம்ம தேவனுக்கு நன்றி சொல்லி, எனக்கு விரோதமா என்ன காரியங்கள் யாரு செய்தாலும் அது வாய்க்காத போகும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்? உற்சாகமாய் நம்பிக்கையோடு தேவனுடைய சமூகத்துல சொல்லணும். ஆமா, இன்றைக்கு யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமா, உன் குடும்பத்துக்கு விரோதமா, உன் பிள்ளைகளுக்கு விரோதமா, உன் மனைவிக்கு விரோதமா, கணவனுக்கு விரோதமா, உன் வேலைக்கு விரோதமா யாரெல்லாம் என்ன செய்யறாங்களோ அது வந்து அவங்களுக்கே தான் வந்து என்ன பண்ணும், போயிட்டு திரும்ப அவங்க உங்களுக்கு என்ன செய்ய நினைக்கிறாங்களோ அந்த காரியம் அவங்களே போய் என்ன பண்ணும், சேரும். அதனால நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க, எதை கண்டு நீங்க கவலைப்படாதீங்க. எல்லாமே சரியாகிடும், எல்லாமே சரியாகிடும்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இந்த நாளில தேவன் இந்த அருமையான இந்த வார்த்தையை கொண்டு பேசி இருக்கிறாரு. ஆமா, எனக்கு விரோதமா உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காத போகும். ஆமா, உனக்கு விரோதமா யார் என்ன செய்தாலும் சரி வாய்க்காத போகும். இயேசுவின் நாமத்தினால வாய்க்காத போகும். இயேசுவின் நாமத்தினால வாய்க்காத போகும். எனக்கு விரோதமா யார் என்ன செய்தாலும் வாய்க்காத போகும் அப்படின்னு நீங்க என்ன பண்ணணும்? வாய்களை திறந்து சொல்லணும். இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, உங்களுக்கு விரோதமா யாராச்சும் ஏதாவது செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா? அது இயேசுவின் நாமத்தினால் வாய்க்காதே போகும்படியாக ஆண்டவர் உதவி செய்ய போகிறார்.
உங்களுக்கு விரோதமா, உங்க குடும்பத்துக்கு விரோதமா, உங்க பிசினஸுக்கு விரோதமா யாராச்சும் ஏதாச்சும் செய்யறாங்களா, அது வாய்க்காதே போகும். ஏன்னா தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த தேவன், உங்களை சிருஷ்டித்த தேவன், தாயின் கர்ப்பத்தில் உன்னை தெரிந்து கொண்ட தேவன் யார் கூட இருக்கிறாரு? இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற உங்க கூட இருக்கிறார். உங்க கூட இருக்கும் பொழுது என்ன காரியம் செய்தாலும் அது என்ன ஆகாது, உங்களை தொடாது, உங்களை வாய்க்கவே வாய்க்காது. அதுக்கு தான் அந்த வார்த்தை சொல்லுது, உனக்கு விரோதமா உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் உனக்கு விரோதமா யார் என்னத்தை செய்தாலும் அது வாய்க்காதே போகும். நீங்க சொல்லுங்க, வாய்களை திறந்து சொல்லுங்க, இப்பொழுது சொல்லுங்க, என் இருதயத்துல கை வச்சு சொல்லுங்க, எனக்கு விரோதமா உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஆமேன், ஆமேன், ஹல்லேலூயா. ஆமா, நிச்சயமா நீங்க என்னோடு கூட சேர்ந்து சொன்ன இந்த வார்த்தையை தேவன் அறிந்திருக்கிறார், கேட்டுக்கொண்டிருக்கிறார். நிச்சயமா உங்களுக்கு விரோதமா எழும்புகிற காரியங்கள் ஒன்று கூட வாய்க்காமல் போக முடியாம நம்ம செபிக்க போகிறோம். கண்களை மூடலாமா? செபிக்கலாமா? இந்த நாளிலே என்னோடு கூட சேர்ந்து நீங்க செபிக்க போறீங்க. உங்களுக்கு விரோதமா எந்த காரியம் எழும்பினாலும் அது வாய்க்காத போகும்படியாக ஆண்டவர் உதவி செய்ய போகிறார். ஜெபம் பண்ணலாமா? கண்களை மூடுங்க. பிதாவாகிய தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். தூய ஆவியானவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, அப்பா இந்த நாளில் ஆண்டவரே, என் பிள்ளை எப்ப பார்த்தாலும் உடல் நிலை சரியில்லை, யாராச்சும் ஏதோ செய்யறாங்க பொழுது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா ஸ்தோத்திரம், என் குடும்பம் வளர மாட்டுது, யாரோ எனக்கு ஏதோ செய்யறாங்க, எனக்கு வேலை கிடைக்கல, எனக்கு வேலை கிடைக்காதபடி யாரோ ஏதோ செய்யறாங்க, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, யாரோ எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதபடி ஏதோ செய்யறாங்க, என் குடும்பத்துல எப்ப பாரு பிரச்சனை, யாரோ எங்க குடும்பத்துக்கு ஏதோ விரோதமா செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் நான் செபிக்கிற தகப்பனே, இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால செபிக்கிறோம். அப்பா, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கு விரோதமா எழும்புகிற ஒன்று கூட வாய்க்காமல் போக முடியாது செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஏசாயா 54:17 சொல்லப்பட்டது போல, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொன்னது போல, அப்படி ஆண்டவர் வாய்க்காதே போகட்டும் ஆண்டவரே. தகப்பனை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் ஆண்டவரே, என்னென்ன காரியங்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்களோ, என்னென்ன காரியங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ, எந்தெந்த காரியத்துக்காக செபித்து கொண்டிருக்கிறார்களோ, எந்தெந்த காரியத்திலிருந்து விடுதலை பெறணும்னு நினைக்கிறார்களோ, எல்லா காரியத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால எப்பொழுது விடுதலை கட்டவிட முடியாது செபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் செழிப்பையும் ஒவ்வொருவருக்கு கட்டளையிடுங்க. நினைத்திருக்கிற எல்லா காரியத்திலும் இவர்கள் ஆண்டவரை வெற்றி பெற்று வாழ, எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு வாழ உதவி செய்ய முடியாது செபிக்கிறோம் அப்பா. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே உங்களுடைய ஒவ்வொருவரையும் தனித்தனியாக ஆசீர்வதிப்பாராக.